இன்றைக்கான டெய்லி vocabulary 5 ஈஸியான சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன், எனக்கு காய்ச்சலாக இருக்குது, எனக்கு ஃபீவராக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை எப்படி சொல்லலாம்? I have fever அப்படின்னு சொல்லணும். I have fever. Next one, என்ன நடக்குது இங்கே, ஏதாவது பிரச்சனை போயிட்டுருக்கும்போது என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்போம்ல, ஸோ அதை எப்படி சொல்லலாம்? What is going on here. Next one, என்னை பேச விடு அப்படின்னு சொல்லுவோம். என்னை தயவு செஞ்சு பேச விடு அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்? Let me speak. Next one, இது நல்ல யோசனை, இது ரொம்ப நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அதை எப்படி சொல்லலாம்? It is a good idea. It is a good idea. Next one, நீங்கள் உள்ளே வரலாம். இப்போ யாராவது பெர்மிஷன் கேட்கும்போது மே I come in அப்படின்னு கேட்கும்போது எஸ் நீங்கள் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை எப்படி சொல்லலாம்? You may come in. You may come in. Next sentence, எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ என்ன யாராவது நம்ம கொஷின் கேட்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அதை எப்படி english இல் சொல்லலான்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.